இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு தொட்ட காரியங்கள் வெற்றியாகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. என்ன மாதிரி வெற்றியாகும், என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். புத்தாண்டு ஆக்சுவலி பிறந்து விட்டது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்குரிய 9 எண் ஆதிக்கத்தில் உள்ள ஆண்டாக இந்த ஆண்டு அமையுது. அதனால் பொன்பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். சென்ற ஆண்டில் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் இந்த ஆண்டு உங்களுக்கு தடையே இல்லாமல் நடைபெறும். அப்புறம் கடக குருவின் சஞ்சார காலத்தில் தொட்ட காரியங்கள் எல்லாம் இந்த ஆண்டு வெற்றியானது கிடைக்கும். புத்தாண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு. சுபகாரியங்கள் இல்லத்தில் இனி நடைபெறும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நீங்கள் தேர்ந்தெடுத்த காலம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி காண்பீங்க. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாம் வெல்லும் சொற்களாக மாறும். அப்புறம் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். அத்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அவர் சகாயஸ்தானத்திற்கு அதிபதி என்பதால் இனிய பலன்கள் இந்த ஆண்டு நடைபெறும். அதே நேரம் உங்களை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கிய தொல்லை ஏற்படலாம். புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விப்பீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியானது பெறும். தொழில் பங்குதாரர்கள் உங்கள் எண்ணத்தை புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே புனித பயணங்கள் இந்த வருடம் உங்களுக்கு அதிகரிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. 26/4/2025 அன்னைக்கு ராகு கேதுகளுடைய பயிற்சி நடைபெற இருக்கு. உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல ராகுவும் 10வது இடத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாரு. ராகுவோடு சனி சேர்ந்து சஞ்சாரம் செய்யறதுனால இது ஒரு பொற்காலம். எடுத்த காரியங்கள் இனி வெற்றி கிடைக்கும். அடுத்தடுத்த நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரமானது உயரும். இக்காலத்தில் யோக பலம் பெற்ற நாளில் ராகு தலங்களை தேர்ந்தெடுத்து பரிகாரம் செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு கிடைக்கும். 10வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் முத்தான தொழில் வாய்க்கும். எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை செய்ய இயலும். படித்து முடித்து வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமானது கிடைக்கும். அதுக்கப்புறம் 11/5/2025 அன்னைக்கு குரு பகவான் மிருகசீரிடம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அவருடைய பார்வை வந்து 2, 4, 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. இதன் விளைவாக குடும்ப முன்னேற்றமானது கூடும். அப்புறம் கொள்கைகள் பிடிப்போடு செயல்படுவீங்க. உறவினர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்கள் முன்னேற்றமானது உயரும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்ப்பீங்க. திடீர் முன்னேற்றமும் திராவிய பலமும் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். அப்புறம் குருவுடைய பார்வை 4வது இடத்துல பதியும் போது சுகஸ்தான புனிதமடைகிறது. எனவே சந்தோஷ வாய்ப்புகளை நாளும் சந்திப்பீங்க. தாய்வழி ஆதரவு திருப்தி தரும். வீடு, இடம், நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரம் மட்டும் இல்லாமல் விவசாயத்திலையும் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கோரிக்கைக்கு உயர் அதிகாரிகள் செவி சாய்ப்பாங்க. வேறு வேறு இடங்களில் பணியாற்றிய கணவன் மனைவி ஒரு இடத்துல பணிபுரிய வாய்ப்பு உருவாகும். அப்புறம் குருவுடைய பார்வை 12வது இடத்துல பதிகிறதுனால பயணங்கள் அதிகரிக்கும். பாசமிக்கவர்கள் நேசக்காரன் நீட்டுவாங்க. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு பொன்பொருள், அதாவது இந்த வருட பொன்பொருள் சேர்க்கை உண்டு. புனித பயணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறப்புகளுடைய திருமணத்தை முன்னின்று நடத்தி வைக்கலாம். உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் மனதிற்கு இனிமை தரும். அப்புறம் இந்த வருட தொடக்கம் முதல் கும்பராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறாரு. அவருடைய பார்வை உங்கள் ராசியில் பதிவோடு 6, 10 ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே பொருளாதார நிலை உயரும். அருளாளர்களாக மாறி அனைவரும் போற்றக்கூடிய வண்ணம் வாழ்க்கையானது அமையும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேறும். மாற்று இனத்தவருடைய ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றியை வந்து காண்பீங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அதனால் ஈஸியாக இந்த வருடம் உங்களுக்கு மேன்மை அடைய முடியும். வருட தொடக்கத்தில் மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் 8/10/2025 அன்னைக்கு கடகராசிக்கு அதிகாரமாக செல்வார். அங்கு 19/12/2025 வரை இருப்பார். அவர் உச்சம் பெற்று பலம் பெறுவார். அவருடைய பார்வை 3, 3, 5 ஆகிய இடங்களில் பதிகிறது. இது உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால யோசிக்காதது செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். உற்சாகத்தோடு செயல்பட்டு நீண்ட நாளைய திட்டங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றாக இல்லத்தில் நடைபெறும். அதே போல் குருவுடைய பார்வை 3வது இடத்துலையும் 5வது இடத்துலையும் பதியுது. இது முன்னேற்ற பாதையில் ஏற்பட முட்டுக்கட்டைகள் அகலும். உங்கள் திறமையானது பளிச்சிடும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். உடன் பிறப்புகளுடைய திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனை மறையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த இடையூறுகள் அகன்று நல்ல முடிவுக்கு வரும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் திட்டிய தீட்டங்கள் எல்லாமே வெற்றியானது பெற முடியும். அப்புறம் 18/11/2025 முதல் 19/12/2025 வரை கடகத்திலையும், 20/12/2025 முதல் 31/12/2025 வரை மிதுனத்திலையும் குரு வக்ரம் பெறுவார். அவருடைய வக்ர காலத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்து கொள்ளணும். தொழில் பங்குதாரர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இக்காலத்தில் குருவிற்கு சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இது குருவுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கக்கூடிய பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்புறம் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வந்து 2/7/2025 முதல் 17/11/2025 வரை வக்ரம் பெறுவார். இந்த காலத்தில் உங்களுக்கு அத்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடம் பூமி வாங்கும் பொழுது கவனமாக இருக்கணும். கல்வி வேலை வாய்ப்புகளில் அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்க. குடும்ப சுமெல்லாம் வந்து கூடும். புதியவர்கள் நம்பி எதுவும் செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளுடைய கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். சகோதர வழியில் விரயங்கள் உண்டு. அதனால் கவனமாக இருங்க. சனி செவ்வாய் பார்வை காலத்தில் மிகுந்த கவனத்தோடு செயல்படணும். அப்போ தான் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க முடியும். அப்புறம் உதவி செய்வதில் உயர்ந்தவர்களாக விருச்சிக ராசிக்காரங்க இருப்பீங்க. இதனால் விரும்பியதை மனபலத்தால் அடையக்கூடிய தைரியம் நிறைந்து இருக்கும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே வந்து மிக சாதகமாக இருக்க போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தகன்று எதிர்பார்த்த அனைத்துமே வந்து சுப பலன்களாக கிடைக்க போகுது. அதுதான் மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு மனக்கட்டுப்பாடு இந்த டைம் கூடும். ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால மனசஞ்சல மிகுதியால் கட்டுப்பாடு இல்லாமல் அலைந்த மனம் கட்டுப்படும். எவ நல்லவ எவ தீயவை என மனதில் பகுக்க முடியும். உங்களை ஏளன பேசியவர்கள் எல்லாம் புகழ்வார்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் மிகுதியாக இருக்கும். தோற்றப்பொழிவு ஏற்படும். அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பாலின நட்பால் குடும்பத்தில் தேவையில்லாத மனசஞ்சலம் உருவாகலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வோடு கூடிய ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் முயற்சி வெற்றி அடையும். வீட்டில் சுபமங்கள காரியங்கள் தாராளமான பண செலவு ஏற்படும். புதிய வீடு கட்ட வாங்கி கடன் உதவிக்கு விண்ணப்பிக்கலாம். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழும். நீங்கள் சங்கடகர சதுர்த்தியில் வெள்ளருக்கு மாலை சாத்தி விநாயகரை வழிபட்டிங்கன்னா கோடி நன்மை உண்டாகும். அப்புறம் அனுஷமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு முயற்சிகள் வெற்றியடையும். ராசியை குரு பார்க்கறதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கருத்து வேறுபாட்டால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவீங்க. உடல்நல கோளாறு சீராகும். இறை வழிபாட்டில் மகிழ்ச்சி அடைவீங்க. திறமையால் உங்களை சார்ந்தவர்களை நல்வழிப்படுத்துவீங்க. வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி காட்டுவீங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால் நன்மை நடைபெறும். சொத்துக்களால் வருமானமானது உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் கேட்டைமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றிக்கொள்வீங்க. இலக்கை நோக்கி முன்னேறுவீங்க. ராசியை குரு பார்க்கறதால் சோர்வு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க.
குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். தாய் தந்தையுடைய அன்பு ஆதரவு ஆசீர்வாதம் நிறைந்து இருக்கும். வீடு வாகன யோகம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகளுடைய சுபகாரியம், வெளியூர் வெளிநாட்டு தொழில் வேலைவாய்ப்பு என பல விதத்தில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பாக்கிய பலன்கள் இந்த வருடம் கிடைக்கும். அப்புறம் ஆலய திருப்பணி, குரு உபதேசம் கிடைக்கும். உறவினர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீங்க. கைவிட்டு போன சொத்துக்கள் கைவசமாகும். எதிர்பார்த்த கடன் தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு ஏற்பவும் இந்த வருடம் உங்களுக்கான பலன் என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.